நான் போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய், என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய்.
உன்னாலே உயிர்த்தேனே, உயிர் காதல் உணர்ந்தேன் பெண்ணே. நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
உன் பார்வையால என்ன சாச்சிட்டானே.
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? மணி 3 ஆயிடுச்சு, இன்னும் ஃபோன் பண்ண காணோம். எப்பவுமே நம்ம ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி அவர் ஃபோன் பண்ணிடுவாரு. இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் ஃபோன் பண்ண காணோம்? காலையிலேருந்து இப்போ வரையும் ஒரு ஃபோன் கூட பண்ணலையே. உடம்பு எதுவும் சரியில்லையோ? இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணாம இருக்க மாட்டாரு. சும்மாவாச்சும் திட்டத்துக்காவது ஃபோன் பண்ணி ஏதாவது பேசுவாரு. இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ வரையும் ஒரு ஃபோன் பண்ணலை. நம்மளா ஃபோன் பண்ணி கேட்கலான்னாலும் நான் அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன், மீட்டிங்ல இருக்கேன்னு சொல்லி அந்த பேச்சு பேசுவாரு. என்ன பண்றது, எல்லாம் நான் கட்டிக்கிட்டு வந்த நேரம் அப்படி. இந்த பையனை நைட்டே அர்ஜென்டான மீட்டிங்னு சின்ன பட்ட சொல்லிட்டு போயிருக்கான். ஏன் என்னை எழுப்பி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்க கூடாது? கேட்டால் உங்க ஹெல்த் முக்கியமா, நீங்க நல்லா தூங்குங்க, உங்களையெல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு வேற சொல்லுவான். சரி போனானே, இப்போ வரையும் எங்கேயாவது ஒரு ஃபோன் பண்ணியிருக்கானா? என்னத்த சொல்ல, என்னதான் அப்பனை பிடிக்கல அப்பனை பிடிக்கலன்னு சொன்னாலும் ஒரு வகையில அப்படியே அப்பனை மாதிரி தான் நடந்துக்கிறான். அவரும் அப்படித்தான், எங்க போறோம் எதுக்கு போறோம்னு ஒரு வார்த்தை கூட எப்பவுமே சொன்னது கிடையாது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் அங்க போனேன்டி இங்க போனேன்டின்னு சொல்லுவாரு. அதே மாதிரிதான் இவனும் எங்க போறோம் வாரோன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். போனவன் எங்கேயாச்சும் ஒரு ஃபோன் பண்ணானா? நைட்டு தான் நான் தூங்கிட்டு இருந்தேன், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு போயிட்டான். இப்போ என்னவா, இப்போ ஒரு ஃபோன் பண்ணி நான் நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேனாவது சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பேசலையே. வரட்டும் வரட்டும், எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு தானே வந்தாகணும், வரும்போது அவனை பார்த்துக்கிறேன். ஒரு ஃபோன் கூடவா பண்ண முடியல அவனுக்கு? அவங்க அப்பாவும் அப்படித்தான், ஒரு ஃபோன் கூட காலையிலேருந்து பண்ணலையே. நானா பண்ணாலும் திட்டுவாரு. ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் நினைச்சு எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. சின்ன பொண்ணத்த, சின்ன பொண்ணத்த, அத்தை வீட்டில் இருக்கீங்களா என்ன? சின்ன பொண்ணு வீட்டில் தான் இருக்கா, உள்ள வாங்க. வா சோனி, நீ தானே? நான் யாரோன்ட்டு தான் உள்ள வர சொன்னேன். சரி வா உட்காரு. அத்தை பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அட மரியாதை மனசுல இருந்தா போதுமா, வா வந்து உட்காந்து பேசு. ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, பரவாயில்ல. சரி என்ன, நாங்களே வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு சொன்னாலும் வரமாட்டேன். இன்னைக்கு என்ன புதுசா வந்திருக்க? அம்மா எதுவும் வாங்கிட்டு வர சொன்னாங்களா என்ன? இல்லத்த, அம்மாலாம் எதுவும் வாங்கிட்டு வர சொல்ல, நான் தான் சும்மா சின்ன பொண்ணு அத்தையை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஓ அப்ப நீ என்னைய பார்க்க வரல, உங்க சின்ன பொண்ணு அத்தையை தான் பார்க்க வந்திருக்க. ஆமா ஆமா, உங்க சொந்தக்காரவங்கள தானே நீ பார்க்க வருவ, என்னைய ஏன் பார்க்க வர போற? அத்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் உங்களையும் சேர்த்து தான் பார்க்க வந்தேன். ஆமா ஆமா அதான் தெரியுதே, வந்தவொடனே என்ன என்னையவா கேட்ட? சின்ன பொண்ணு அத்தைங்க சின்ன பொண்ணு அத்தைங்கன்னு உங்க அத்தையை தானே கேட்டேன், என்னையும் ஏன் கேட்க போற நீ? ஐயோ அத்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பவுமே வீட்டுக்குள்ள நுழையும் போது சின்ன பொண்ணு அத்தை சின்ன பொண்ணு அத்தைன்னு கூப்பிட்டுட்டு தான் வருவேன். அதே அவத்துல தான் கூப்பிட்டுட்டு வந்தேன். அதுக்காக உங்களை பார்க்க வராமலாம் இல்லை, உங்களையும் சேர்த்து பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி சரி அழுதுறாத, விட்டா அழுதுருவ போல இருக்கே. சும்மா மருமகள்கிட்ட வம்பிழுக்கலாமேன்னு வம்பிழுத்தேன், நீ என்னன்னா அழுதுருவ போல இருக்கு. ஐயோ அத்தை போங்க அத்தை, நான் கொஞ்ச நேரத்துல எப்படி பயந்துட்டேன் தெரியுமா? அப்படி பயமுறுத்திட்டீங்க, ஏன் அத்தை இப்படி பண்றீங்க? சரி பயப்படாத பயப்படாத, சும்மா தான். என் மருமகள்கிட்ட நான் விளையாடாம வேற யார் விளையாடுறது? எதுவும் சாப்பிட்றியா என்ன?
என்னது, எப்பவும் சோனின்னு தான் கூப்பிடுவாங்க, இன்னைக்கு என்ன புதுசா மருமகள்லாம் சொல்றாங்க? ஒருவேளை சிவா எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மாட்ட சொல்லியிருப்பாங்களோ? என்ன சோனி, நான் சாப்பிட்றியான்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னன்னா அமைதியாவே நின்றுட்டு இருக்க? என்ன உங்க சின்ன பொண்ணு அத்தை சமைச்சிருப்பாளேன்னு நினைச்சு பயப்படுறியா? கவலைப்படாதே, இன்னைக்கு நான் தான் சமைச்சிருக்கேன், வா சாப்பிடலாம். சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லத்த, நான் வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேன், அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லி நான் சாப்பிடாம போனால் நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் யோசிச்சேன். சரி சரி, இப்போ சாப்பிடல நானே, வீட்டுக்கு கிளம்பும்போது சாப்பிட்டு போ சரியா? வெஜ் ரைஸ் செஞ்சிருக்கேன், சின்ன பொண்ணு அத்தைகிட்ட சொல்லி எடுத்துட சொல்லி சாப்பிட்டுட்டு போ. சரிங்க அத்தை, நான் போகும்போது சாப்பிட்டுட்டு போகிறேன். சின்ன பொண்ணு அத்தை எங்கே இருக்காங்க? அவ மேலே ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணாமலே கிடக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. எனக்கு தெரிஞ்சு அவ மேலே ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். போய் பாரு, அங்கே இருப்பா, அப்படி இல்லைன்னா கார்டனில் இருப்பா. ம் சரிங்க அத்தை. நைட்டு ஏன் நீங்கள் கோயிலுக்கு வரவே இல்லை? அது நான் கோயிலுக்கு வரலையா? நான்லாம் கோயிலுக்கு வந்தேனே, அம்மா எனக்கு அபிஷேகத்துலேருந்து நைட்டு தேர் இழுத்து வர வரையும் எல்லாத்தையும் நான் இருந்து பார்த்துட்டு தான் வந்தேன். ஒன்று தான் கோவிலே காணோம், நீ தான் வரல, நீ எங்கே போன? போச்சு, வாயை கொடுத்து மம்மளே நம்மளே மாட்டிக்கிட்டோம். நைட்டு உங்கள் பையனோட தான் இருந்தேன்னு நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்லுவேன்? என்ன சோனி, நைட்டு எங்கே போன? நீ ஏன் கோயிலுக்கு வரல? அம்மாலாம் வந்தாங்க, சித்தியெல்லாம் வந்திருந்தாங்க, உன்னைய மட்டும் காணோம், ஏன் வரல? ஆ ஆ அது வேற ஒன்றும் இல்லத்த, எங்கள் பெரியம்மா பொண்ணு ஆர்த்தி இருக்கால, அவன் முடியலன்னு சொல்லிட்டு வீட்லயே இருந்துட்டா. நான் கிளம்பி கோயிலுக்கெல்லாம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவ ஒத்தையா இருக்கான்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு திருப்பி நானும் வீட்டுக்கே வந்துட்டேன். ஓ அப்படியா, சரி சரி. என்ன பண்ணுச்சு இந்த பொண்ணுக்கு? நல்லா இருக்காள இப்ப? ஆ அவ நல்லா இருக்காத்தே, சும்மா சாதாரண வயிற்று வலி தான், வேற எதுவும் இல்லை. சரி சரி, நல்லா இருந்தா சரி. சரி போ, சின்ன பொண்ணு மேலதான் இருப்பா, போய் அவளை பாரு. ம் சரிங்க அத்தை, நான் போய் அத்தையை பார்த்துட்டு வந்துடுறேன். நல்லா பார்க்கறதுக்கு லட்சணமான பிள்ளையா இருக்கு. முறை பசங்க மட்டும் இல்லாம இருந்தா நம்ம பையனுக்கு கேட்டிருக்கலாம். என்ன பண்றது, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஐயோ, இந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டே நான் ஃபோனை எங்கே வச்சேன்னு வேற மறந்துட்டேனே. ஃபோனை எங்கிட்டாவது வச்சுட்டு போயிட்டோம்னா தான் அப்பனும் பையனும் மாற்றி மாற்றி அடிப்பாங்க. இப்போ ஃபோனை எங்கன்னு போய் தேடுவேன், அதுக்குள்ளேயும் எத்தனை ஃபோன் பண்ணி வச்சிருக்காங்களோ. அன்னைக்கு வரும்போது இந்த ரூம்ல தானே இருந்தாங்க, இன்னைக்கு என்ன ரூம் எம்டியா இருக்கு, ஆளே காணோம். ஒருவேளை பாத்ரூம் எதுவும் போயிருப்பாங்களோ? சின்ன பொண்ணத்தை வர்றாங்களா என்னன்னு ஒரு தடவை பார்த்துக்கலாம். அவங்க மட்டும் வந்தாங்க அவ்வளோதான். எப்படியாச்சும் அவங்க வர்றதுக்குள்ளேயும் சிவாவை பார்த்துட்டு கிளம்பிடணும். நான் மட்டும் இப்போ சிவாவை பார்க்க வந்தது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு ரொம்பவே கிண்டல் பண்ணுவாங்க. சும்மாவே என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், என்னை கிண்டல் பண்ணியே சாகடிச்சிருவாங்க.
என்ன மேடம், எங்க வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னங்க பண்றீங்க? ஏங்க என்ன பண்ணீங்க நீங்க? முதல்ல என்னை விடுங்க. சின்ன பொண்ணு அத்தை வந்தாங்கன்னா அவ்வளோதான்.
என்னப்ப எங்க அக்கா வந்தா என்ன ஆக போகுது? அதான் எங்க அக்காவுக்கு எல்லா விஷயம் தெரியும்ல, அப்புறம் ஏன் இப்படி பயப்படுற?
தெரிஞ்சாலும் அதுக்கு நீ இப்படியா? பகல்லையே பார்த்தாங்கன்னா எதுவும் தப்பா நினைப்பாங்க, விடுங்க.
ஓ, அப்ப பகல்ல தான் இப்படி எல்லாம் கட்டி பிடிக்க கூடாதா? நைட்டு கட்டி பிடிச்சா ஓகேவா?
எங்க வர வர உங்களுக்கு பயமே இல்லாம போயிடுச்சு. திடீர்னு யாராவது வந்தாங்கன்னா அவ்வளோதான், முதல்ல விடுங்க.
ஏய், யார் வந்து கேட்டா எனக்கு என்னடி? என் பொண்டாட்டியை நான் கட்டி பிடிச்சிருக்கேன். என்னமோ தெரியல, நீ ரொம்ப ஓவரா பண்ற. ஒவ்வொரு தடவையும் கட்டி பிடிக்கும் போது இப்படிதான் என்னை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. ஒரு நாள் ஆட்டி ஒரு நாள் பாரு என்ன பண்றேன்னு.
அத அப்ப பாத்துக்கலாம், இப்ப விடுங்க.
அதெல்லாம் முடியாது. நான் ஏன் விடணும்? நான்லாம் விட மாட்டேன். வேணா நீயே முடிஞ்சா போய்க்கோ.
என்னது முடிஞ்சா போய்க்கோவா? இவ்வளோ டைட்டா கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தா எப்படி போறதா? விடுங்கங்க, நான் போறேன்.
என் பொண்டாட்டியை நான் இப்படிதான் இறுக்கி கட்டிப்பிடிப்பேன். யார் கேட்க முடியும்? யாராவது வந்து கேட்க சொல்லி பார்க்கலாம்.
யாரும் வரமாட்டாங்கங்கிற தைரியம் அதானே. சரி விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
ஏய், இப்பதானடி வந்த, அதுக்குள்ளேயும் வீட்டுக்கு போறேன்னு சொல்ற? கொஞ்ச நேரம் இரு. அதுக்குள்ளேயும் என்ன அவசரம் உனக்கு?
இது என்ன அவசரமா? அவசரம் தான். நானும் ஆர்த்தியும் தான் வந்தான். ஆர்த்தியை பூமாரி வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன். நான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன், நீங்க என்னன்னா என்னை இப்படி பிடிச்சிக்கிட்டீங்க.
ஏன் உங்க வீடு அவளுக்கு தெரியாதா? அதெல்லாம் அவ போய்க்குவா, நீ இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம்.
ஏங்க ப்ளீஸ்ங்க விடுங்கங்க. சின்ன பொண்ணாத்த வந்தாங்கன்னா அவ்வளோதான், பெரிய பிரச்சனை ஆயிரும். அவங்கள விடுங்க, உங்க அம்மா வந்தா என்ன ஆகுறது? விடுங்க ப்ளீஸ்.
சரி சரி விட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று கேட்குறேன், கொடுத்துட்டு போறியா?
அப்படி என்ன கேட்க போறீங்க?
நைட்டு நீ வேணாம் வேணாம்னு சொல்லியும் நான் உனக்கு ஒன்று கொடுத்தேன்ல, அதே மாதிரி இப்போ எனக்கு ஒன்று நீ கொடுத்துட்டு போறியா? ஏய் என்னடி ட்ரீமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அதெல்லாம் ஒன்றும் தரமாட்டேன், போங்க.
வேணாண்டி, என்னை பகச்சிக்காத. நீ ஏன் கொடுத்தேன்னு வச்சுக்க, சாஃப்டா முடிஞ்சு போயிடும். நான் மட்டும் கொடுக்க ஆரம்பிச்சேன்னா அப்புறம் உனக்கே தெரியும், நைட்டை விட இப்போ கொஞ்சம் வேற மாதிரி ஆயிரும்.
ஏங்க என்னங்க எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இதே வேலையா போச்சு. பார்க்குற நேரம் பூரா முத்தம் முத்தம்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க.
ஏய், லவ் பண்ற பொண்ணுகிட்ட தானடி இதை கேட்க முடியும். லவ் பண்ற பொண்ணுகிட்ட இதை அடிக்கடி கேட்கறேன்னா நான் அவளை எவ்வளோ லவ் பண்றேன்னு உனக்கே தெரிய வேண்டாம். சரி விடு, நீ தரலன்னா என்ன, நான் போய் என் குழந்தையாகிட்ட வாங்கிக்கிறேன். ஏய், எதுக்குடி இப்போ அப்படி பாக்குற?
ம் கேட்பீங்க கேட்பீங்க, கேட்குற வாயையும் உடைப்பேன், கொடுக்குற வாயையும் உடைப்பேன்.
சரிதான், நீ செய்யற ஆள் தாண்டி, உனக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அப்ப நீயே ஒன்று கொடு.
ஏங்க பார்க்குற நேரம் பூரா ஹக் பண்ணிக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டே இருக்கீங்களே. லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் என்னங்க பண்ணுவீங்க?
மேரேஜ்க்கு அப்புறம் அதுக்கெல்லாம் வேற இருக்கு, அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போவே எனக்கு சொல்லணும். சொல்லுங்க.
என்னது இப்பவே சொல்லணுமா?
ஆமாம், எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும், சொல்லுங்க.
நீயே இஷ்டப்படும் போது சொல்லாமல இருப்பேன். சொல்றது என்ன, செஞ்சே காட்டிடுறேன்.
யாரை பெண் என்பது, யாரை யான் என்பது, ஒன்றே ஒன்று அடங்க.
உச்சியில் தேன் விழுந்து உயிருக்குள் இனிக்குதடி.
மன்னகம் மறந்து விட்டேன், என்னை மாற்றுங்கள் பழையபடி.
உன் வாசத்தை சுவாசிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் முத்தத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்.
ஏங்க வேணாம், நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. விடுங்க, என்னை விடுங்க.
அது எப்படி அம்மா உடனே விட முடியும்? அதெல்லாம் முடியாது. நீயே கேட்குற, அது எப்படி சொல்லாம இருப்பேன்?
ஏங்க வேணாங்க, வேணாங்க. ஐயோ கடவுளே, ச்சே கனவா? கொஞ்ச நேரத்துல நானே பயந்துட்டேன். நம்ம போயிட்டு பாத்ரூம் டோரை தட்டலாமா? ச்சே வேண்டாம், அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இருந்தாலும் இப்போ அவங்கள நான் பார்த்தே ஆகணுமே. நைட்டு பார்த்தது இன்னும் அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. பரவாயில்ல, அவங்க என்ன நினைச்சாங்க, நாளை பின்னைக்கு நானும் அவங்களும் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் ஒரே ரூம்ல தானே இருக்க போறோம். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. நான் போய் பாத்ரூம் டோர் ஓப்பன் பண்ண போறேன். என்ன அவங்கள பாத்ரூம்லையும் காணோம். அப்போ எங்கே போயிருப்பாங்க? கீழே ஹால்லையும் இல்லை, மேலே அவங்க ரூம்லேயும் இல்லை, வேற எங்கே போயிருப்பாங்க?
என்ன சிவா ரூம் திறந்து கிடக்குது? அவன் தான் நைட்டே ஊருக்கு போயிட்டானே. அவன் போனதுக்கப்புறம் ரூமெல்லாம் சாத்திட்டு தான் நான் கீழே போனேன். அதுக்கப்புறம் அவன் வந்த மாதிரியே தெரியலையே. அவன் எப்படி ரூம் திறந்து கிடக்குது?
எங்க இவங்களை எங்கேயுமே காணோம். எங்கே போயிருப்பாங்க? ஆஃபீஸ் போயிருந்தாலும் நேரம் வீட்டுக்கு வந்திருப்பாங்களே.
அட சோனி, இவ என்ன பண்றாங்க? என்னமோ தெரியல, ரூம் ரூம் சுத்தி சுத்தி வராளே. ம் சோனி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ போச்சு, சின்ன பொண்ணத்தை வந்துட்டாங்க போல இருக்கே. அத்தை, நீங்க எப்போ வந்தீங்க?
நல்லா இருக்குடி சோனி. என் வீட்டில் வந்து நின்றுட்டு எப்போ வந்தேன்னு என்னைய கேட்டுட்டு இருக்க? நான் தானடி இந்த கேள்வி உன்னிட்ட கேட்கணும்.
ஆமால, நீங்க தான் கேட்கணும். அத்தை நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆமா, இப்போ உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஆமா, என்னைக்கு இல்லாம இங்கிட்டு புதுசா வந்திருக்க. நானே கூப்பிட்டாலும் வரமாட்டேன். என்ன அம்மா எதுவும் சொல்லிவிட்டாங்களா என்ன?
இல்லத்த, அம்மாலாம் எதுவும் சொல்லி விடலை. நான் தான் பூமாரி வீட்டு பக்கம் வந்தேன். அதுக்கப்புறம் உங்களை பார்த்து 2 நாள் ஆச்சா, அதான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னது மேடம் என்னையும் பார்க்க வந்தீங்களா? என்னடாப்பா அது உலக மகா அதிசயமா இருக்கு. நாங்களே கூப்பிட்டாலும் வந்து பார்க்க மாட்டாங்க. அப்படியே உங்க வீட்டுக்கு நாங்க வந்தாலும் எங்களோட நின்று கூட பேச மாட்டாங்க. இவங்க எங்களை பார்க்க வந்தாங்களாம். இதை நாங்க நம்பணும்.
ஐயோ அத்தை, உண்மையாதான். ஆர்த்தி இங்கே இருக்கவங்க எல்லார் வீட்டையும் சுற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால அவளை கூட்டிட்டு வந்தேன். அதான் உங்கள் வீட்டு பக்கம் வந்தேன்.
சரி, ஆர்த்தி எல்லார் வீடையும் சுத்தி பார்க்கணும்னு சொன்னான்னு சொல்ற, அவளை காணோம், நீ மட்டும் வந்து நிக்கிற, எங்க அவ?
ஐயோ போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டோம். சும்மாவே அத்தை கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க, பத்தாததுக்கு நானே உளறி கொட்டிட்டேன் எல்லாத்தையும்.
என்ன சோனி, ஏன் காதலே பூ சுத்தலான்னு பாக்குறியா? நானும் உன்ன மாதிரி தான் லவ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், சரியா? நீ எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியும். நீ சிவாவை பார்க்கத்தானே வந்த? பேரை சொல்லிட்டா போதும், அப்படியே உன் மூஞ்சில பல்ப் எரிய ஆரம்பிச்சிடும். போதும் போதும், ரொம்ப ஓவரா பல்ல காட்டாத.
அத்தை ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க.
ஆமாண்டி, நான் தான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கேன். வர வர உங்க லவ் அட்டூழியத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு. அவன் என்னன்னா உன்னைய பார்க்க உங்க வீட்டுக்கு வந்துடுறான், நீ என்னன்னா அவனை பார்க்க எங்க வீட்டுக்கு வந்துடுற. என்னைக்கு மாட்டி யார்கிட்ட செருப்படி வாங்க போறேன்னு தான் தெரியல.
அத்தை ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ஆமா ஆமா சரிதான். நீங்க பண்றதுக்கு வெறும் செருப்படி மட்டுமா கிடைக்கும்? விளக்கமாத்தடியும் சேர்த்து தான் கிடைக்கும்.
அத்தை அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அத்தை. சரி, எங்க உங்க தம்பி ஆளே காணோம்?
ஐயோ கடவுளே, முதல்ல இந்த அத்தன் கூப்பிடுறத நிறுத்து. என்ன நினைச்சுக்கிட்டு தான் என்னை அத்தன் கூப்பிட்டுட்டு இருக்க?
ஏன் அத்தை, நீங்க கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து உங்களை நான் அப்படிதானே கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன் இப்போ அத்தைன்னு கூப்பிடுறதுனால என்ன வந்துச்சு?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்க அம்மாவை எப்படி கூப்பிட்டுட்டு இருக்கேன்?
அக்கான்னு கூப்பிடுறீங்க.
என்னோட வீட்டுக்காருக்கும் உங்க அப்பா என்ன வேணும்?
என்னத்தே எதுவுமே தெரியாத மாதிரி என்னமோ புதுசாக கேட்டுட்டு இருக்கீங்க. இப்பதான் கல்யாணம் பண்ணி வந்திருக்கீங்களா என்ன?
முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல் சோனி. எங்க வீட்டுக்காரருக்கு உங்க அப்பா என்ன வேணும்?
அண்ணன்.
சரிதான் அண்ணன். அப்போ நீ உங்க அப்பாவோட தம்பியை என்னன்னு கூப்பிடணும்?
சித்தப்பான்னு கூப்பிடணும்.
ஆமா சித்தப்பா வேணும். அப்ப நீ என்னன்னு சொல்லி கூப்பிடணும்? சித்தப்பான்னு கூப்பிடணும். ஆனா நீ என்ன சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க? மாமா மாமான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க. அவரை மாமான்னு சொல்றது இல்லாம என்னைய அத்தை அத்தைன்னு வேற கூப்பிடுற. சரி, நான் உனக்கு அத்தை வேணும்னா என் தம்பி உனக்கு என்ன வேணும்? என்ன சோனி எதுவும் வாய் பேசாம நின்றுட்டு இருக்க? என்ன வேணும்? என் தம்பி உனக்கு சித்தப்பா முறை வேணுமா? நல்லா இருக்குடி கதை. அவனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னை அத்தைன்னு கூப்பிட்டுட்டு இருக்க. நாளை பின்னைக்கு ஏதாவது பேச போனோம்னு வச்சுக்கவேன், இது ஒரு முறையா இடிக்குதுன்னு சொல்லி உங்க லவ்வுக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா என்னடி பண்ணுவீங்க?
அட ஆமால, இது நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையே. இப்போ என்னத்த பண்றது?
ஐயோ கடவுளே, உனக்கு என்னன்னு சொல்லி நான் புரிய வைப்பேன். திரும்ப திரும்ப அத்தைன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்க.
ஐயோ இருங்க இருங்க, இப்போ எதுக்கு இவ்வளோ கூப்பிடுறீங்க? அத்தைன்னு சொல்லக்கூடாது, அவ்வளோதானே. இனிமே சித்தினே கூப்பிடுறேன், போதுமா? அத்தை மறுபடியும் கூப்பிடாதீங்க அத்தை, ரொம்பவே பயமா இருக்கு.
ஐயோ சோனி புரிஞ்சுக்கடி, நான் உனக்கு அத்தை இல்லடி சித்திடி. மறுபடியுமே நீ திரும்ப திரும்ப அத்தைன்னு தாண்டி சொல்ற.
சரி சித்தி, சரி சரி, இனிமே நான் உங்களை சித்தினே கூப்பிடுறேன். அது மைண்ட்ல நிற்க மாட்டேது, கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கம் பண்ணிக்கிறேன். அழுகாதீங்க ப்ளீஸ்.
மறுபடியும் நீ என்னை அத்தைன்னு கூப்பிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணு, இல்லைன்னா நான் நம்ப மாட்டேன்.
சரி சித்தி, அழுகாதீங்க, ப்ராமிஸா இனிமே உங்களை நான் அத்தைன்னு கூப்பிட மாட்டேன்.
அப்பாடா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. என்னால இனிமே என் தம்பி லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
சரி சித்தி, எங்க உங்க தம்பியை ஆளே காணோம்?
அட ஆமால, நீ வந்ததுமே அவனை பத்தி தானே கேட்டேன். நான் அவனை பத்தி எதுவும் சொல்லாம நான் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்கேன். அவன் நேற்று நைட்டே அவங்க அப்பாவுக்கு முடியலன்னு சொல்லிட்டு பெங்களூர் போயிட்டான். வர்றதுக்கு எத்தனை நாளாகும்னு தெரியல. ஆனா அவங்க அம்மாட்ட எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு போனான். நீயும் தப்பி தவறி கூட அவங்க அம்மாட்ட எதுவும் சொல்லிடாத.
என்ன சித்தி சொல்றீங்க? அவங்க அப்பாவுக்கு முடியலையா? ஏன் என்னாச்சு?
நேற்று நைட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருந்தான். என்னன்னு கேட்கும்போது இது மாதிரி அப்பாவுக்கு முடியலக்கா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு மட்டும் தான் சொன்னேன். என்ன ஏதுன்னு நானும் கேட்டுக்கல. சரி அவசர அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட என்னத்தை கேட்டுட்டு இருக்கோம்னு நானும் எதுவும் கேட்காம அனுப்பி விட்டுட்டேன்.
ஃபோன் எதுவும் பண்ணாங்களா? இல்லை நீங்க ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேட்கலாம்ல?
இல்லை சோனி, அவனா கால் பண்ணாமல் நம்ம கால் பண்ணோம்னா ஏதாவது திட்டுவான். அதனால தான் நான் கால் பண்ணலை. அவனா பண்ணுவான், அப்படி இல்லைன்னா சீக்கிரமே கிளம்பி வந்துடுவான். நீ கவலைப்படாத, அவன் வந்தாக்கெல்லாம் உன்னை வந்து பார்க்க சொல்கிறேன்.
கவலைப்படாத சோனி, அவங்க அப்பாவுக்கு சரியாயிடுச்சுன்னா சீக்கிரமே வந்துடுவான். சரியா? ஃபீல் பண்ணாத.
ம் சரி சித்தி.
சரி வா, எங்க சித்தி காஃபி கேட்டாங்க, உங்களுக்கு காஃபி போட போறேன், உனக்கும் காஃபி போடுறேன், கீழே வா போலாம்.
ம் நீங்க போங்க சித்தி, நான் வரேன்.
ம் சரி, நான் போறேன், நீ வா.
மாமாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, ரொம்ப முடியலையே என்னமோ. மாமாவை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுவாரு, இருந்தும் அவருக்கு முடியலன்னு சொன்னோடனே உடனே கிளம்பி போயிட்டாரு. நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ரொம்ப முடியலையே என்னமோ. ஒரு ஃபோன் நம்பர் கூட வாங்கி வைக்காம விட்டுட்டேன். இப்போ அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கணும்னா கூட நம்மகிட்ட ஃபோன் நம்பர் இல்லை.
சோனி, வரும்போது கதவை திறந்து போட்டுறாம சாத்தி போட்டு வந்துரு.
ஆ சரி சித்தி.